இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Actually இங்கெல்லாம் செல்லாது. பேங்க்கில் ரிசர்வ் பேங்க் அந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் கொடுத்து மாற்றணும். இன்ஃபேக்ட் கரெக்டாக என்ன நடந்ததுன்னா, இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாளும் அஞ்சாவது நாளாவது நம்ம ஊர் கிராஸ் பண்ண போகிறோம்.
1996-ல் லஞ்சம் கொடுத்த நபர் 2024-ல் திரும்ப கிடைத்த அதே பணம். சட்ட நடவடிக்கையில் இருந்த சர்ப்ரைஸ். இடையில் காத்திருந்த 28 ஆண்டுகள். வியக்க வைக்கும் கதிர்மதியோன் பயணம்.
இந்தியன் 2வே ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ இந்தியன் ரிலீஸ் ஆயிடுச்சு.
பாடல்லாம்.
ஓகே.
கோவை மாவட்டம் காந்திபுரம் அருகே அமைந்துள்ளது வடவள்ளி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் கதிர்மதியோன். சமூக ஆர்வலரான இவர் நுகர்வோர் உரிமைகள் தொடர்பாகவும் குரல் கொடுத்து வருகிறார். கடந்த 1996ஆம் ஆண்டு தனது வீட்டுக்கு மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்வதற்காக கதிர்மதியோன் மின்சார வாரியத்தில் விண்ணப்பித்திருந்தார். 400 ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என அதிகாரி கேட்டிருக்கிறார். ஆனால் மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமானால் 100 ரூபாய் கட்டணத்துடன் சேர்த்து ரூபாய் 400 லஞ்சமாக தர வேண்டும் என அதிகாரி கேட்டிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கதிர்மதியோன் இது குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தார். புகாரின் பேரில் கதிர்மதியோனிடம் இருந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் 100 ரூபாய் நோட்டுகள் 4, 50 ரூபாய் நோட்டுகள் 2 என மொத்தம் 500 ரூபாயை வாங்கியுள்ளனர். பின்னர் அந்த நோட்டுகளில் ரசாயனம் தடவி மின்சார வாரிய அதிகாரிகளிடம் கொடுக்க அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி கதிர்மதியோனும் கொடுத்துள்ளார். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் மறைந்திருந்து லஞ்சப்பணம் வாங்கும்போது அதிகாரியை கையும் களவுமாக கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் கதிர்மதியோன் கொடுத்த 500 ரூபாய் பணம் சாட்சியமாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து வழக்கில் லஞ்சம் வாங்கிய அதிகாரி சிறை சென்றாலும் கடந்த 2001ஆம் ஆண்டுதான் வழக்கு முடிவுக்கு வந்தது. ஆனாலும் கதிர்மதியோன் கொடுத்த 500 ரூபாய் பணம் அவருக்கு திரும்ப வழங்கப்படாததால் இது தொடர்பாக 2007ஆம் ஆண்டு கதிர்மதியோன் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவின் மீதான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கதிர்மதியோனை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி 500 ரூபாய் பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு நீதிமன்றம் கடிதம் அனுப்பியது. இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜரான கதிர்மதியோனிடம் அவர் 1996ஆம் ஆண்டு சாட்சியமாக கொடுத்த ரூபாய் 500 பணம் திருப்பி ஒப்படைக்கப்பட்டது. 28 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த பணம் கதிர்மதியோன் கைகளுக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கதிர்மதியோன், 28 ஆண்டுகளுக்கு பிறகு பணம் திரும்ப கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் இந்த தாமதமே லஞ்சம் தொடர்பாக புகார் அளிக்க பலரும் தயங்குவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை பொறுத்தவரை புகார் கொடுத்த நபரிடம் இருந்துதான் பணத்தை வாங்குகிறார்கள். அப்படி தங்கள் சொந்த பணத்தை கொடுத்துவிட்டு அதனை திரும்ப பெற பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டுமா? இதனால் நான் 2007ஆம் ஆண்டு இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். ஆனால் அதில் சொல்லியது போல தமிழக அரசு அன்றைய பணத்திற்கு சமமான பணத்தை எனக்கு தரவில்லை.
எனது நண்பர் வழக்கிலும் இதேதான் நடந்தது. மீண்டும் இது தொடர்பாக இந்த முறை தமிழக உயர் அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியுள்ளோம். நடவடிக்கை எடுப்பார்கள் என்றே நம்புகிறோம். 28 ஆண்டுகள் கழித்து வழங்கப்பட்டுள்ள இந்த பழைய ரூபாய் நோட்டுகள் தற்போது புழக்கத்தில் இல்லை. இதை மாற்ற வேண்டுமென்றால் கூட வங்கிக்குத்தான் செல்ல வேண்டும். நான் அதை செய்யப்போவதில்லை. என் சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த நீதி. எனவே இந்த பணத்தை என்னுடைய முயற்சிகளுக்கான நினைவாக நான் பாதுகாக்கப் போகிறேன் என கூறினார்.
ஹைகோர்ட்டில் நான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போய் ஹைகோர்ட்டில் போய் போட்டேன். அதுக்கப்புறமா அது இப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. மாதம் ஒரு நான் போய் மாறுபடி இருக்கும்பொழுது அவர்கிட்டயே கேட்டேன், நான் எவ்வளோ பணம் கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம், இதில் என்ன இருக்குது, எவ்வளோ வேணும்னு கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம், அலாட் பண்ணுறோம், கொடுத்து போக வேண்டியது தானே அப்படிங்கிறார் அவர் அப்படிங்கிறார். ஸோ நான் என்ன சொன்னேன், 2 வருஷம் இது பார்த்தீங்கன்னா பாருங்க, நோட்டு கூட 1 2 3 4 லைனாக வச்சு அது
செல்லாது.
ம்.
கரெக்டாக தெரிகிற மாதிரி.
ம். ம்.
ஏன்னா அது ஆக்சுவலி இங்கெல்லாம் செல்லாது, நான் பேங்க்கில் ரிசர்வ் பேங்க் அந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் கொடுத்து மாற்றணும்.
செல்லாது.
கொடுத்த மாட்டோம்.
இதெல்லாம் மாதிரி எப்படியாவது மாற்றிட முடியும்.
500 1000 ஒன்றும் பண்ண முடியாது.
500 1000 மாற்றவே முடியாது. இன்ஃபேக்ட் கரெக்டாக என்ன நடந்ததுன்னா, இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி 4வது நாளும் 5வது நாளாவது நான் கூட ட்ராப் பண்ண போகிறேன்.
ம்.
ம். இந்தியன் 2வே ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ இந்தியன் ரிலீஸ் ஆயிடுச்சு.
பாடல்லாம்.
கரெக்டு. விஜிலன்ஸில் இப்போ பொறுத்த வரைக்கும் யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பணத்தை கொடுக்கணும். ஸோ அதனால் எனக்கு அந்த 500 ரூபாயை வந்து நான் 4 100 ரூபா நோட்டும் 2 50 ரூபா நோட்டும் வந்து 500 ரூபாய் வந்து விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில் கொடுத்தேன். அப்புறம் அதை வந்து அவங்க ஃபார்மாலிட்டிஸ் அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி அந்த நோட்டை கொடுத்து தான் வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு கொண்டு அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி சொன்னாங்க அந்த ஆஃபீஸரை. ஸோ லஞ்சம் கேட்டவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி வந்து விஜிலன்ஸ்லேயும் ஆக்ஷன் எடுத்தாங்க. பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அதை இம்மீடியட்டாக சப்சிக்வெண்ட்டாக ஆக்ஷன் எடுத்து அதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க அந்த நோட்டெல்லாம். ஸோ நோட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் மெட்டீரியல் மேஜர் முக்கியமான மெட்டீரியல் எவிடன்ஸாக இருக்கிறனால அது எல்லா கோர்ட்லேயும் வந்து அதான் வந்து கடைசி வரைக்கும் எல்லா ஜட்ஜ்மெண்ட் முடிகிற வரைக்கும் அது இருந்தாகணும். ஸோ அப்போ 96ல் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நான் 3-4 வருஷம் கழித்து ஒரு விட்னஸ் கொடுக்க சொன்னாங்க. என்ன நடந்ததுங்கிறத கோர்ட்டில் வந்து விட்னஸ் டிபோஸ் பண்ண சொன்னாங்க. அதை நான் போய் கோர்ட்டில் என்ன நடந்ததுன்னு நான் சொன்னேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தது, என்ன ஆச்சுங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ 2024 24 28 வருஷம் கழித்து கோர்ட்லேருந்து வந்து உங்கள் கேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த பணத்தை திருப்பி வாங்கிங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டர் வந்ததை பேஸ் பண்ணி நான் போய் கோர்ட்டில் பணத்தை திருப்பி வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நோட்டு வந்து அதே நோட்டு, நான் என்ன நோட்டு கொடுத்தனோ அதே நோட்டு. அதான் நான் மெட்டீரியல் எவிடன்ஸாக இருக்கிறனால கோர்ட்டு பொறுத்த வரைக்கும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அதான் கரெக்டு. எவ்வளோ டிலேயாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப டிலே, ஏன்னா அந்த அப்பத்த வேல்யூ என்ன இருக்க போது இந்த மாதிரி வேல்யூ என்ன இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறையா பேர் இப்படி பண்ணுறாங்க, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸ் பண்ணுறாங்க, டிலே ஆனாங்க அப்படிங்கிறதுனால நான் நீங்கள் கன்சியூமர் செக்ரட்டரியாக இருக்கிறதுனால நான் வந்து இது வந்து டிலே அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஹைகோர்ட்டில் 2007 ஒரு ரிட் ஒன்று போட்டோம். அப்போ போட்டபோது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஈக்குவலண்ட் மணி, அதாவது நீ எத்தனை பணம் நம்மகிட்ட கொடுத்துருக்குறோமோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக மணியை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. கேஸு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பணத்தை கவர்மெண்ட் வந்து டெபாசிட் ட்ரெஸரியில் டெபாசிட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஒரு கொடுத்தாங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, ஆர்டர் காப்பியும். ஆனால் அந்த ஆர்டர் காப்பி படி நடந்திருந்ததுன்னா இது வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக தவிர மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியது இருந்திருக்கும். அப்படி இருந்தால் தான் ஒரு டிரான்ஸ்பரன்சியும் கான்ஃபிடன்ஸுக்கும் பப்ளிக்கும் நிறைய இருக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.